இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடிய ஆறாவது விஷயம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மார்க்கத்தில் எதையேனும் கேலி செய்வது. அல்லாஹ்வுடைய சட்டங்கள், நபியின் சட்டங்கள், வழிமுறைகள், இதை கேலி செய்வது. அது கூறும் நற்கூலிகள், தண்டனைகள் குறித்து எள்ளி நகையாடுவது. சொர்க்கம் நரகத்தை பற்றி சொன்னா சொர்க்கமா, அதுல இப்படியா அப்படியா அப்படி சிரிக்கிறது. நரகமா, அங்க சொல்லப்பட்ட இதெல்லாம் வேதனையா, அப்படி அது வந்து கேலி செய்யுது. இப்படி நடக்குமா, அப்படி நடக்குமா, சரி சரி இப்படி நடக்குமா, இப்படியெல்லாம் ஒருவன் பேசுகிறான்னு வைங்க, இது குஃபர், பெரிய குஃபர். இது அவனை இஸ்லாமை விட்டு அது வெளியேற்றிடும். இதற்கு அல்லாஹ்வின் வசனத்தில் ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா இப்படி செய்கின்றவர்கள் காஃபிர்களாக ஆகிவிடுவார்களுக்கு ஆதாரம் இருக்குது. அவன் அல்லாஹ் கூறுகிறான், குல் அபில்லாஹி வ ஆயாத்திஹி வ ரசூலிஹி குன்தும் தஸ்தஹ்சியூன் லா தஅததிரு கத் கஃபர்தும் பஅத ஈமானிக்கும். நபியே, அந்த நயவஞ்சகர்களிடம், அதாவது முனாஃபிக்குகளிடம் இப்படி கேளுங்கள், அல்லாஹ்வையும் அவனுடைய வசனங்களையும் அவன் தூதரையுமா நீங்கள் ஏளனம் செய்கிறீர்கள், கேலி செய்கிறீர்கள்? செய்வதை செய்துவிட்டு சாக்கு போக்குகள் சொல்லாதீர்கள். இது முனாஃபிக்குகள் மதீனாவில் அல்லாஹ்வின் ரசூலை கேலி செய்தது, குர்ஆனுடைய ஆயத்துக்களை சொல்லப்பட்ட சில சட்டங்களை கேலி செய்தது விஷயத்தில் அல்லாஹ் தஆலா இதை இறக்குனான். சாக்கு போக்கு சொல்லாதீங்க, கேலி செய்துட்டு நீங்கள் நம்பிக்கை கொண்டதற்கு பின்னர் நிச்சயமாக நிராகரித்து விட்டீர்கள். அதாவது நீங்கள் ஈமான் கொண்டீங்க, இப்போ குஃப்ர் பண்ணி காஃபிர் ஆயிட்டீங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். சூரா அத்-தௌபா 9வது சூறாவுடைய 65, 66 இரண்டு ஆயத்துக்கள்ல. அப்போ இந்த ஆயத்து ஒரு பெரிய ஆதாரம். முனாஃபிக்குகளுடைய பண்பு தான் எது? அல்லாஹ்வுடைய ஆயத்துக்களை, சட்டங்களை, ரசூலுடைய சட்டங்களை, மார்க்கத்தை கேலி செய்வது, அதில் உள்ள சில சின்னங்களை, அடையாளங்களை, கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்களை கேலி செய்கிறது. இது முனாஃபியுடைய பண்பு. முனாஃபிகள் அதை செய்தாங்க. அதை ஒரு முஸ்லீமாக இருக்கிற செய்தார்னா ஒரு தௌபா செய்யணும். இப்படி செய்கிறது மிகப்பெரிய குஃப்ரில் வரும். முனாஃபிகள் காஃபிர்களாக ஆகுவதற்கு காரணமே இதுதான் அப்படின்னு அவங்களுடைய பண்பாக இங்கே அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறான்.